Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி முட்டைகோஸ் வச்சு நல்லா மொறு மொறுன்னு போண்டா தாங்க செஞ்சுருக்குறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சில டைமுக்கு வெங்காய விலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இப்படி முட்டைகோஸ் வச்சு போண்டா செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முட்டைகோஸ் வந்து எடுத்துட்டேன். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணுற மாதிரியும் இதை கட் பண்ணலாம், இல்லைன்னா சின்ன சின்னதாகவும் கட் பண்ணி போண்டா போடலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி தான் போண்டா செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாவும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ முட்டைகோஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருளை ரெடி பண்ணிட்டேன். என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ முட்டைகோஸ் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், சீரகம், சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு கடலை மாவு சேர்த்து கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மசாலா வந்து நல்லா முட்டைக்கோஸில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸ் கூடவும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் சாஸ் வச்சு சாப்பிடும்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இதை வந்து அப்படியே உருட்டி உருட்டி எடுத்து வச்சிட்றேன். நீங்கள் வடை மாதிரியும் தட்டி போடலாம், போண்டா மாதிரியும் போடலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். பாருங்கள், குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இது ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சிடலாம். அவ்வளோதாங்க, நல்லா செம்ம கலரில் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம முட்டைக்கோஸ் bonda. நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டான கிறிஸ்பியான முட்டைக்கோஸ் bonda ரெடி. Thanks for வாட்சிங். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.